அதாவது நம்ம நிறைய பேசிக்கிட்டு இருக்கோம், ஒன்றிணைந்து அதிமுக வேணும், ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல ஜெயிக்கணும்னா எல்லாரும் ஒன்றிணையணும் அப்படின்றத நீங்கள் பல தருணங்களில் பல மேடைகள்லையும் சொல்லியிருக்கீங்க. இருக்கிற பிரச்சனை போராதுன்னு புதிய இடியாப்ப சிக்கலாக இப்போ Sengottaiyan அவர்கள் தவிர்த்து வருகிறார். தொடர்ந்து அந்த அவினாசி அத்திக்கடவுல தொடங்கி அந்த பிரச்சனை அம்மாவோட பிறந்தநாள் விழாக்கு வரல. நேற்று வந்து பரஸ்பர வணக்கம் கூட தெரிவிக்கப்படவில்லை சட்டமன்றத்தில்ன்றாங்க. இன்னைக்கு சபாநாயகரை பார்த்தோம், பார்த்தது வேறொரு விஷயத்துக்காகனும் பேசுகிறாங்க. அவர்கிட்ட போய் கேளுங்கன்றாரு EPS. இதெல்லாம் இந்த இடியாப்ப சிக்கல்களை நாம் எப்படி புரிந்து கொள்வது? அதிமுகவுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய சவாலாக இதை பார்க்கலாமா தேர்தலுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்ன?
இல்லை, ஏற்கனவே புரட்சி தலைவர் அம்மாவுடைய மறைவுக்கு பிறகு அது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பல நெருக்கடிகளை பல சவால்களை சந்தித்து வருகிறது.
ம் ம்
அதனுடைய உச்சமாக இப்பொழுது அதிமுகவினுடைய எஞ்சி இருந்த, அதாவது எடப்பாடி அணியில் எஞ்சி இருந்த மிக மூத்த தலைவர், எடப்பாடியை விட பல மடங்கு உயர்ந்த இடத்தில் புரட்சி தலைவரோடு புரட்சி தலைவி அம்மாவோடு அரசியலில் பங்கேற்ற ஒரு மகத்தான ஒரு ஒரு கட்சியினுடைய பரம விசுவாசியாக இருக்கிற இருக்கக்கூடிய தலைவர் Sengottaiyan உடைய இந்த இந்த எடப்பாடியோடு ஏற்பட்டிருக்கிற இந்த முரண்பாடு, எடப்பாடி என்ன நம்ம எல்லாத்துக்கும் தெரியும், ஏற்கனவே சின்னம்மாவோடு முரண்பட்டார், பிறகு டிடிவியை வெளியேற்றினார், பிறகு அண்ணன் ஓபிஎஸ்ஐ இரட்டை தலைமையில் வலிமையாக இருந்து துணை முதல்வராக இருந்து தன்னுடைய ஆட்சி காலம் முழுமைக்கும் துணையாக இருந்த அண்ணன் ஓபிஎஸ்ஐயே வெளியேற்றி பலகீனப்படுத்திய எடப்பாடி இப்பொழுது எஞ்சி இருந்த மூத்த தலைவர் நம்முடைய ஐயா Sengottaiyan தான்.
ம் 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 ம்
அப்ப Sengottaiyan வந்து எப்படியாவது அவரை வெளியேற்ற வேண்டும் என்று நீண்ட காலமா எடப்பாடி திட்டமிட்டு இப்பொழுது ஒரு கட்டத்துல அவரை வெளியேற்றி விட வேண்டும் என்று கருதித்தான் இந்த முடிவு இந்த முடிவை எடுத்திருக்கிறார். அதுக்கு Sengottaiyan இன்னும் வீரியமா களத்துல இறங்கி வேலை செய்யணும். ஏன்னா நம்ம எல்லாரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தல் நெருங்கி வருகிறது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சித் தலைவர் அம்மாவினுடைய மறைவுக்கு பிறகு ஏற்பட்ட எல்லா தேர்தல்களிலும் தொடர்ந்து அது தோல்வியை சந்தித்து வருகிறது. அப்படி தோல்வியிலிருந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை மீள் உருவாக்க செய்ய வேண்டும் என்றால் அனைவரும் ஒன்றுபட வேண்டும். அதுல நம்ம சின்னம்மா, டிடிவி, ஓபிஎஸ், இப்ப எடப்பாடி இவர்களெல்லாம் ஒன்றுபட்ட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வலிமை பெற வேண்டும் என்று நம்ம எல்லாரும் கருதுறோம். அதை பாரதிய ஜனதா கட்சியே வலியுறுத்துகிறது. அதிமுக வலிமையாக இருந்தால் திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்த முடியும். ஒன்றுபட்ட அதிமுகவோடு தொடர்பு வைத்துக் கொள்ளாமல் வெறும் எடப்பாடியுடைய அதிமுகவோடு உறவு வைத்ததனால் தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் எடப்பாடி ஆட்சி இழந்தார், பாஜகவும் வலிமையாக வெற்றி பெற முடியவில்லை. பிறகு இருபத்தி நாலில் எடப்பாடி பாஜகவுக்கும் துரோகத்தை செய்துவிட்டு வெளியேறினார். இத்தனை ஆண்டு காலம் பாஜகவுக்கு துணையாக, பாஜக எடப்பாடிக்கு துணையாக இருந்தது, அவருடைய ஆட்சி காலத்துக்கு துணையாக இருந்தது. எடப்பாடியை பொதுச் செயலாளராக நீடிக்கவும், எடப்பாடி தொடர்ந்து நீதிமன்றங்களில் வெற்றி பெறவும் அது துணையாக இருந்த பாஜகவையே வெளியேற்றிவிட்டு தனித்து நின்றார்.
இல்லை, ரைட். நம்ம நீங்க பாஜகவிலிருந்து விலகி வருவது புரிஞ்சுக்கிறோம். அவங்க சொல்றாங்க சிறுபான்மையினர் வாக்கு இளைஞ கிட்ட போச்சு நாங்க வாங்குறோம்ன்றதெல்லாம். கட்சியினுடைய மூத்த உறுப்பினர் சொல்லக்கூடிய Sengottaiyan நீங்க சொல்றதை வச்சு நான் உங்களுடைய வார்த்தையிலிருந்து கேட்கிறேன், இபிஎஸ்க்கு அவர் போவதனால என்ன லாபம்? கட்சி ஒன்றிணையில, ஆனா அதே நேரத்தில் ஒரு மூத்த தலைவர் அங்க இருக்காரு, அந்த மண்டலத்துல ஒரு மிகப்பெரிய தலைவர் அப்படின்னா அவரை போக விட்டு வேடிக்கை பார்க்க வேண்டிய அவசியம் எடப்பாடி அவர்களுக்கு ஏன் இருக்கு?
இல்ல, இப்ப கட்சியில் இருக்கிற ஒரு மூத்த தலைவர், ஆஹ் ஒரு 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 மூத்த தலைவரை வந்து நீங்க வந்து எந்த காரணத்துக்காக வெளியேற்றணுங்கிறது காரணத்தையே சொல்லாம ஒரு மாவட்டத்துக்குள்ள ஒரு நெருக்கடியை உருவாக்கி அவரை திட்டமிட்டு வெளியேற்றி இருக்கிறார்.
ம்
ஏன்னா நீங்க ஒரு ஒரு மூத்த தலைவர்ங்கிறதுனால எடப்பாடியை விட அண்ணன் Sengottaiyan உக்கு அங்க மதிப்பு கட்சிக்குள் வலிமையாக இருக்கிறது. இப்போ ஒரு ஒரு கூட்டத்துல எடப்பாடி வர்றாருன்னா, Sengottaiyan வர்றாருன்னா எடப்பாடியை பார்த்து எழுந்து நின்று கட்சிக்காரர்கள் மரியாதை செலுத்துவதை விட அண்ணன் Sengottaiyan வர்றார், தலைவர் காலத்திலிருந்து கட்சிக்காக நீண்ட காலம் உழைத்தவர், புரட்சி தலைவரின் பேரன்பை பெற்றவர், புரட்சி தலைவர் அம்மாவின் பேரன்பை பெற்றவர், ஒன்பது முறை பத்து முறை தமிழ்நாட்டின் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் அதிகப்படியான நாட்கள் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த மூத்தவர் Sengottaiyan என்கிறதுனால எடப்பாடிக்கு இயல்பாகவே அவர் மேல ஒரு ஒரு பொறாமை இருக்கிறது.
ம் ம்
அவர் தன்னுடைய மேற்கு மண்டலத்தை சேர்ந்தவர், தன்னுடைய ஒரே சமூகத்தில் தன்னை விட பலமான ஒரு ஒரு ஸ்டார் லீடர் Sengottaiyan இருப்பதை எடப்பாடி இயற்கையாகவே விரும்பாததனுடைய விளைவுதான் இப்ப அவரை வந்து வெளியேற்றி இருக்கிறார்.
ஆனா நம்ம இதை இப்படி பொருத்தி பார்ப்போமே. இந்த அத்திக்கடவு அவிநாசி நிகழ்வுக்கு அப்புறமா எடப்பாடியின் பேரை சொல்ல தவிர்ப்பது Sengottaiyan, விழாவில் கலந்து கொள்ளாதது Sengottaiyan, இன்னைக்கு சபாநாயகரை பார்க்க போனது Sengottaiyan. ஆனா நம்ம என்ன சொல்றோம், இல்ல இல்ல இதெல்லாம் EPS பண்ணதுதான் அப்படின்னு சொன்னா கட்சி தொண்டர்கள் எப்படி ஏத்துப்பாங்க இதை?
அல்ல, இப்ப அது கட்சிக்குள்ள வந்து அவருடைய மாவட்டத்துல அவருடைய எல்லைக்குள்ள அவருடைய விரும்பாத அவரை மீறி ஒரு மாநில பொறுப்புக்கு வேற பாஜகவிலிருந்து வந்த ஒருவரை அல்லது பலரை எடப்பாடி அண்ணன் Sengottaiyan உடைய கருத்தை கேட்காமலேயே பல நிர்வாகிகளை அவர் நியமித்திருக்கிறாருங்கிறதுனாலதான் Sengottaiyan இப்படி கருத்து முரண்படுகிறார் அப்படிங்கிறது ஒன்று.
ம் ம் ம்
இரண்டாவது, நீங்க அவிநாசி அத்திக்கடவு வரலாற்று சிறப்பு திட்டத்தை சிறப்புமிக்க திட்டத்தில் புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் அம்மா அம்மா உயிரை தந்து உருவாக்கிய ஆட்சி, அந்த ஆட்சியில் எடப்பாடி முதல்வராக இருந்துதான் அந்த அந்த திட்டத்துக்கு நிதி ஒதுக்குகிறார். அந்த திட்டம் வெற்றிகரமாக நடைபெற்றிருக்கிறது, மகிழ்ச்சி. அது கட்சிக்கு பெருமை. அந்த கட்சியின் தலைவர் நிறுவனர் புரட்சி தலைவருக்கும் புரட்சி தலைவர் அம்மாவுக்கும் சேர வேண்டிய பெருமையை அவர்களுடைய திருவுருவப் படங்கள் எல்லாம் இல்லாமல் வெறும் எடப்பாடி மட்டுமே அந்த சாதனையை அந்த வரலாற்று திட்டத்தை உருவாக்கியதை போல அங்கு ஒரு தோற்றத்தை உருவாக்கிய பொழுது அப்ப கட்சியின் தலைவர்களினுடைய திருவுருவப் படங்கள் இல்லாமல் எடப்பாடி பங்கேற்றதைத்தான் கட்சியின் அக்கறையோடு தான் அண்ணன் Sengottaiyan கேள்வி இருக்கிறார்.
இல்ல அந்த இடத்துல அதையும் சொல்றாரு, இல்ல விவசாய சங்கங்கள் செஞ்சிருக்கு, அந்த விவசாய சங்கங்கள் செஞ்சு கட்சி பொறுப்பல்ல, கட்சி விழா இல்ல, கட்சியில நாங்க அம்மா பேரையோ அம்மா படத்தையோ வைக்கலன்னா பிரச்சனை இல்லை. ஆனா இவ்வளவு சொல்றவர் அம்மாவோட பிறந்தநாள் விழாக்கே வரல, லோக்கல்ல தான் கலந்துக்கிறாருன்ற குற்றச்சாட்டையும் வைக்கிறாங்க.
ஆமாய்யா, இப்ப நீங்க அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தன்னுடைய விருப்பம் போல தன்னுடைய தனி சொத்தை போல எடப்பாடியார் அதை வழி நடத்துகிறார் என்பதனால் கட்சியினுடைய மூத்த தலைவர் Sengottaiyan நீங்க அவ்வளவு மென்மையானவர். நீங்க கட்சிக்கு விரோதமாக செயல்பட மாட்டார், கட்சியினுடைய கட்சியை உயிருக்கு உயிராக நேசிப்பவர். இவரை போல நீங்க இவ்வளவு நெருக்கடிகள் அவமானங்கள் வந்த பொழுதும் அமைதியாக இருப்பார். புரட்சி தலைவர் நடவடிக்கை எடுத்த பொழுது கூட, புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் நடவடிக்கை எடுத்த பொழுது கூட எந்த கருத்தும் சொல்லாமல் அமைதியாக மிகுந்த சகிப்புத்தன்மை உள்ள ஒரு மாமனிதர் அண்ணன் Sengottaiyan.
ம்
அவரையே நீங்க வந்து எடப்பாடி இப்படி ஒரு நெருக்கடிக்கு இப்படி ஒரு சோதனைக்கு ஆளாக்கி அவரையே கட்சியிலிருந்து வெளியேற்றுவதற்கு திட்டமிடுகிறார் என்றால், இன்னைக்கு கூட நீங்க சட்டமன்ற பேரவையில் வெளியே வெளியே வெளிநடப்பு செய்கிறார். எடப்பாடியிட கேள்வி கேட்கிறாங்க.
ரைட்டு
ஆனா எப்படி கொதித்தெழுந்து உணர்ச்சி வசப்பட்டு பதில் சொல்றாரு. ஏன் அல்ல எங்க பெரிய தலைவர் அவரு, எங்க அவர் மேல எனக்கு ரொம்ப மரியாதை இருக்கிறது, நான் விரைவில் சந்திச்சு பேசி அதை ஒழுங்குபடுத்த போறேன்னு சொல்றா என்ன இப்ப போகுது?
ரைட், நான் புரிஞ்சுக்கிறேன்.
அப்ப நீங்க யாரோடையுமே சமரசம் இல்லாமல் இல்ல வரத்தையா,
ஆக எடப்பாடி கொடுக்க எடப்பாடி கொடுக்கப்படும் நெருக்கடி Sengottaiyan நகர்றாருன்றது உங்க முதற்கட்ட கருத்தா புரிஞ்சுக்க.
பூத்து பூத்து ஸ்லைப் வந்து எப்படி வேலை பார்க்குறாரு போய் பாருங்க, பார்த்துட்டு வந்து பேசுங்க.
நான் நான் தனியரசு அவர்கிட்ட போறேன் சார். திமுக மட்டுமல்ல அதிமுகவும் களத்துல இருக்கு. நீங்க கிரவுண்ட் லெவல்ல போனீங்கன்னா என்ன நிறைய அது வெளியே தெரியாம இருக்கு, டார்மெண்டா இருக்கு. ஆனா படுவேகமா வந்து களப்பணியில இறங்கிட்டு இருக்காங்க. தேர்தலை நோக்கிய பயணம் வேகமா தான் இருக்கு. இது விட்டு கொடுத்து போகக்கூடிய பிரச்சனை, இதை நம்ம பேசி முடிக்கணும். அவரும் சகிப்புத்தன்மையோடு இருந்தால் முடியும். ஆனா எடப்பாடியாருக்கு காலத்தின் கட்டாயம் கட்சியை வழிநடத்த வேண்டும், தலைவர் இதை அவர் செய்யறாரு, இதுல என்ன தவறு இருக்கு? வேகமா தான் போய்கிட்டு இருக்கு அதிமுக, ஆல் is well அப்படின்றது தான் ஸ்ரீதர் அவருடைய வாதம்.
அதாவது வேகமா வீழ்ச்சியை நோக்கி போய்கிட்டு இருக்கு. அப்ப நம்ம எல்லாரும் என்ன சொல்றோம், எங்க டாக்டர் ஐயா வந்து ஐயா அதான் இருண்ணா, அதான் நான் இருண்ணா, அதான் உங்களுக்கு நல்லா தெரியும், நீங்க ஏதோ பாவம் ஏதோ நம்ம கட்சி மேல இருக்கிற விசுவாசத்துக்காக அதை நம்ம அந்த வீழ்ச்சியிலிருந்து மீட்கணுங்கிற ஆதங்கத்துல நீங்க பேசுறீங்கன்னு எனக்கு தெரியுது.
அது அவருக்கு அவங்க ஊர்லயே தெரியுமே, அண்ணன் ஊர்லயே தெரியுமே எப்படி நடக்குது.
இப்ப நம்ம யாரும் கட்சியை அழிட்டுன்னு நம்ம பேசல. எடப்பாடியார் வலிமை பெற வேண்டும், ஆஹ் இரட்டை இலை வலிமை பெற வேண்டும், ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும், புரட்சி தலைவரும் புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் கண்ட கனவு நடைபெறணும்னு தான் டாக்டர் நினைக்கிறீங்க, நம்ம பாக்கியன் நினைக்கிறாங்க, நம்ம சாரதி நினைக்கிறாரு, துரைக்கண்ணன் நினைக்கிறாரு. ஆனா என்ன எடப்பாடி நினைக்கிறாராங்கிறதா பிரச்சனை. இப்ப இப்ப எல்லா துன்பத்துக்கும் எல்லா வீழ்ச்சிக்கும் எல்லா இந்த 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 தாழ்வுக்கும் எது காரணம்னா அதை தலைமையேற்று வழிநடத்துகிற எடப்பாடி தானே. அப்ப நீங்க எல்லா சிக்கல்களையும் ஒரு தேர்தலில் தோக்கலாம் பரத்தையா, இரண்டாவது தேர்தலில் தோக்கலாம், மூன்றாவது தோக்கலாம், தொடர்ந்து தோல்வியையே தழுவிய பொழுதும் தன் வியூகத்தை மாற்றிக் கொள்ளாமல் சிதறி கிடப்பவர்களை அணி சேர்க்காமல் அணி சேர்க்காமல் ஏற்கனவே படையிலே முன்னணி தளபதியாக ஒரு துரோணாச்சாரியை போல பீஷ்மரை போல இருக்கிற அண்ணன் Sengottaiyaனையே உங்களால வச்சிருக்க முடியல.
வரேன் வரேன் அடுத்து உங்ககிட்ட
அவரையே நீங்க இந்த கட்சிக்கினுடைய வளர்ச்சிக்கும் வலிமைக்கும் வெற்றிக்கும் பயன்படுத்திக்க முடியலன்னா எடப்பாடி வேற யாரை வைத்து கட்சி நடத்தலாம்னு நினைக்கிறாருன்னே தெரியல. ஐயா டாக்டர் ஐயா கூட சொல்லட்டும், அது Sengottaiyaனை விட இனி ஒரு இனி ஒரு உழைப்பாளியை இனி ஒரு சகிப்புத்தன்மை உள்ளவரை நீங்க கட்சியில எங் உலகத்துல காண கிடைக்காதது. அது எந்த பதவியும் எதிர்பார்க்க மாட்டாரு, அவ்வளவு பணிவா இருப்பாரு. நீங்க அண்ணன் ப பழகிருப்பீங்க. அந்த அம்மாவோட கட்டளை ஏற்று தலைவருடைய கட்டளை ஏற்று பயணிக்கிறது வேற. தனிப்பட்ட முறையில அவர் மாதிரி நானே ஒரு ஒரு சந்தர்ப்பத்துல ஒரு கடுமையா அவர்கிட்ட கொஞ்சம் கொஞ்சம் அப்படி நடந்துக்கிட்டேன். ஆனா நான் நான் வாழ்நாள் அப்படி ஒரு மனிதன், அப்படி ஒரு பணிவு, அப்படி ஒரு அன்பு, அப்படி நான் பார்த்ததே இல்லை. அப்படி ரியாக்ட் பண்ணி என்னை சமாதானப்படுத்தினார் அவரு. அப்ப நான் பொறுப்புல இருக்கிறேன், அவரும் பொறுப்புல இருக்கிறாரு. ஏன்னா நீங்க அந்த அளவுக்கு கட்சிக்கு ஆட்சி மேல பற்றா இருந்தவர் தனிப்பட்ட முறையில் அவர் அவமானப்படுத்தப்பட்ட பொழுது கூட கட்சியின் ஆட்சியின் நலன் கருதி எங்கிட்ட வந்து அவரு அவ்வளவு அன்பா நடந்து Sorry கேட்டாரு.
Right.
அப்படியெல்லாம் இருக்கிற ஒரு மனிதனை போய் எடப்பாடி இன்னைக்கு ஒரு பொது வெளியில சட்டமன்ற பேரவையில அவரை பத்தி கேட்காதீங்க, அவரை போய் கேளுங்க. என்ன அவர் என்ன சாத யார் என்ன புரட்சி தலைவர் எங்க காங்கேயத்துல ஒன்றிய செயலர் மாரப்பன் இருந்தாரு. போய் பாக்குறாரு ராமாபுரம் தோட்டத்துல. அவர் வந்து ஒரு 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 கால் மணி நேரம் அரை மணி நேரம் தாமதம் ஆயிருது. தலைவர் பல்வேறு நிகழ்ச்சிகள் இருக்காரு. இவர் கோவிச்சுக்கிட்டு திரும்பி போயிடுறாரு. எங்க மாரப்பன் காங்கேயம் ஒன்றிய செயலாளர் கேட்கிறாரு தலைவர், புரட்சி தலைவர் சொல்றேன். இல்லையா இது போயிட்டாருன்னு சொல்லுவோம். ஏய் உடனே போய் அவரை கூட்டிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு அவர் போய் பேருந்து நிலையத்திலிருந்தவரை மறுபடியும் ஆட்டோவில் கூட்டிட்டு வந்து அவரோட அவர் உணவருந்து வச்சு அவரை சாரி உன்னை சரியான நேரத்தை சந்திக்க முடியல மன்னிச்சுக்கன்னு சொல்லிட்டு அப்படியெல்லாம் ஒற்றை நபரை கூட அன்பு காட்டுன ஒரு புரட்சி தலைவர்.
Right.
இப்ப நீங்க எங்க எடப்பாடி நீங்க இந்த மாதிரி அணுகுறீங்க. அப்ப போய் Sengottaiyan எல்லாம் நீங்க இன்னைக்கு போய் நேரம் நீங்க வீட்டுல போய் பார்த்தா என்ன கெட்டு போயிடும்? ஓபிஎஸ் என்னன்னா டிடிவி சினிமா போய் எடப்பாடி பார்த்தா நாளைக்கு எடப்பாடிக்கு மரியாதை கூடுமா குறையுமா? ஆகவே நீங்க நீங்க எங்க ஐயா என்ன சொன்னாங்கல்ல, நெடுஞ்செழியன் ஐயாவை பாக்கி ஐயா சொன்னாங்க, புரட்சி தலைவர் அம்மா காளிமுத்தையாவை கடுமையா விமர்சித்தவர் தான், கறந்த பால் மடி முகாது கருவாடு மீனாகாது. சபாநாயகரே ஆக்கி அவர் வரும்போது அம்மா எந்திரிச்சு நிக்கலையா? அவர் கடைசி வரைக்கும் விசுவாசமா இல்லையா? நீ சொல்ல ராம நம்ம நம்ம வீரப்பனையாவை பத்தி ஆரம் வீரப்பன் அப்படி வரலையா? ஆகவே எடப்பாடியிடம் ஒரு பிடிவாத போக்கு இருக்கு.
Right. Right.
நீங்க அண்ணாமலையோட பிடிவாதமா இருந்தீங்க, ஆனா அதிகாரத்துக்கு பயந்துட்டு சரண்டர் ஆயிட்டீங்க. ஆனா நீங்க Sengottaiyan ஓட ஓபிஎஸ் டிடிவியோட சின்னமாவோட உங்களுக்கு என்ன கௌரவம்? தன்னுடைய சொந்த கட்சி, தனக்கு இரட்டை இலைக்கு சின்னத்துக்கு வாக்களிப்பவர்கள், அப்படியெல்லாம் இருக்கிறவர்களை இவர் ஓடோடி போய் அரவணைத்து உரிய பதவிகளை தந்து அவர்கள் சொல்லுகிறபடி கேட்டு அரசு நடத்துற Edappadi உச்சரத்துக்கு போவார்.
Right.
ஆகவே எடப்பாடியுடைய இந்த வியூகம், இந்த பயணம் தொடருமானால் அதிமுகவை எங்க டாக்டரியா நினைக்கிற மாதிரி மீட்க முடியாது. ஊடகம் இந்த ட்ரெண்ட் அல்லது இந்த நெரேட்டிவ் செட் பண்ணல, எடப்பாடி தான் அந்த நெரேட்டிவ் செட் பண்றாரு. கட்சியை வெளியிருந்து வந்து யாரும் அழிக்கல, எடப்பாடியா தான் அதிமுகவை அழிக்கிறார்.
Right. நன்றி சார்.
அதுதான் வருத்தம்.
நன்றி நன்றி அண்ணே, உங்க இறுதி கருத்துண்ணே.
இல்ல இல்ல இப்ப இன்னைக்கு எடப்பாடியா கூட சொல்லும்போது என்ன சொல்றாரு ஐயா, நான் வந்து ஒரு சாதாரண தொண்டன், நான் தலைவன் இல்லைங்கன்னு சொல்றாரு.
ம்
எவ்வளவு உருக்கமா சொல்றாரு. ஒரு இவ்வளவு பெரிய ஒரு கட்சிக்கு தலைவன், இரண்டு கோடி பேரை வழிநடத்தக்கூடிய ஒரு ஒரு இடத்துல இருக்கிற ஒரு தலைவர், நான் தலைவர் இல்லை தொண்டன்னு சொல்றாரு.
ம் ஆ
அப்ப அது அப்படின்னா இந்த பொறுப்பை ஏன் நீங்க வகிக்கிறீங்க?
ரைட்
அது தொடர்ந்து தோல்வியை சுமந்து கொண்டு இந்த பதவியை யார் உங்களை சுமக்க சொல்றா?
ரைட்.
ஆகவே Sengottaiyan
அண்ணா, திமுக கூட நிறைய தோல்விகளை
நன்றி அண்ணே, நன்றி நன்றி
என்னமோ எல்லாம்
சந்திச்சிருக்குண்ணே.
நன்றி.
பேசுறீங்களே, டாக்டர்
தனியரசு அவர்களுக்கும் நன்றி.
திமுக கூட நிறைய தோல்விகளை
விரும்புகிறாரு, அவருக்கு தான்
ரைட், நன்றி நன்றி நன்றி.
சந்திச்சிருக்கு. அது அண்ணன்.